நான் தேங்க்யூ சோ மச் இந்த பூபதியை பத்தி சொல்றேன்னு என்னை அப்படியே முறைக்கிறார் அங்கிருந்து உண்மையில் பட்டையை கிளப்பியிருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேறு இடத்துக்கு போவார் சூப்பராக பண்ணியிருக்கார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ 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 சோ மச்

பாரு சேர்ந்ததை பிரத பண்ணாங்க அது அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாருங்க ரெண்டு பேச முடிஞ்சார்கள் முடிச்சாச்சு இப்ப ஜெகன் வரல நீங்க அதனால பாருங்க இல்ல அத ஜெகன் வந்து அக்செப்ட் அந்த அது பிரச்சனை முடிஞ்சிட்டு நீங்க முடிஞ்ச பிறகு வந்து இப்போ இப்ப மறுக ஜெகன் இல்ல இப்ப ஜெகன் வந்து பாருங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கவே வரல நீங்க அதனால பாரு அதனால இந்த படத்துக்கு பிரச்சனை பண்ணாதங்க சரி நாங்க அடுத்த நாள் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறோம் தனியாக இதுக்கு மட்டும் நீங்க அதுல பள்ளி சொல்றோம்

அனைவருக்கும் வணக்கம் ட்ரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நான் ஒரு ஆபீஸ் வாயை சேர்ந்தேன் ஒரு ஆபீஸ் வாயை எனக்கு ஈபி ஆக்கின இறங்க முதலாளி எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா இது நான் வந்து பெருசாக படிக்கலை பெரிய அழகு கிடையாது இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறையா பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க முத முதல்ல இந்த கம்பெனியில் எப்படிப்பா உன்னா சேர்ப்பாங்கன்ட்டு எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்க அதனால என்ன முதல்ல பார்த்தாரு ஒரு மனிதனை பார்த்தோன்னே உனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன் நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் படிப்பேன் அது எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யிருந்து சாரி என்னை நேரில் பார்த்தோம் என்ன சொன்னாங்க நான் பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலையாக இருக்குது இப்படி ஒரு இந்த மேடையில் நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமாக இல்லை அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா ஃபஸ்ட்டு ஏய் நீ ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கியப்பா இதே இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி நீ அதன் மூலம் நினைச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டே ஊக்குவிச்சு நான் ஆபீஸ் பாயாக இருக்கும் போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை வச்சாங்க அதனால் என்றைக்குமே நான் அவங்களுக்கு என்றைக்குமே சுவாசமாக இருப்பேன் அது வந்து இப்போ என் ஒய்ஃபு எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா ராஜேந்திரராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்வேன் ஏன்னா இருக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவரு எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான் இதுக்கு மேலே கிடைக்க போகிறது அவர் அதனால் அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுலாம் நான் தெளிவாக இருந்தேன் ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம அதை சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் இதில் சம்மந்தப்பட்ட ஏன்னா இங்கே நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால் ஆனால் சில நேரத்தில் சில பேர்களால் வெளிப்படுத்த முடியாது அது பூபதி மாஸ்டராக இருந்தாலும் எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்துங்கிறத சொல்லிடுறேன் இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் இருந்து சாம்சியஸ் அவருக்கு ஏற்கனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கிறனால அவர் விளையிட்டார் இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்கே பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்கு சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும் அதில் வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போது வந்து நாங்கள் வந்து மலையாளத்தில் ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டிவின்னு எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும் அப்போ நானும் இருந்தோம் இருந்தார் கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார் அவர் தான் இதோடைய மூலகர்த்தா இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒன்று பண்ணலான்டனே மியூசி டேட் வந்து அந்த டியூனை உள்வாங்கி நான் அதை காப்பி அடிக்கல அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதுவோம் எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் நான் உட்காந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டேரக்ட்டுக்கே தெரியும் எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்ன அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டு எழுதி முடிச்சு நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்குது எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குநருக்கு தான் அனுப்புவேன் மியூசி டேர் அனுப்ப மாட்டேன் இயக்குனர் வழியாக தான் போகும் அப்படி உருவாச்சு அப்படி இந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டைரக்டருக்கு எனக்கு அந்த ப்ரொடக்ஷனில் ஈபி இப்போ எது எங்கள் சார் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே கணக்காக இருக்கணுமாங்க அதாவது படத்துக்கு உள்ளே எவ்வளோ நாள் செலவு பண்ணி வேஸ்ட்டாக செலவு பண்ண பண்ணக்கூடாது கவனமாக இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாயில தொங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன் அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டார் நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க உண்மையிலேயே போடுங்க சார் சின்ன பையந்தெல்லாம் வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை நீங்கள் எனக்கு தெரியும் நான் முதல்ல சொன்னால் நீங்கள்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி எடுத்து வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா நான் அந்த பிரச்சனையை பண்ணால் அவர் டிஐக்கு வரமாட்டார் படம் ஃபஸ்ட்டு காப்பி எடுக்க முடியாது பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிவிட்டு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன் இன்றைக்கி கேட்டதுனால உண்மையை செலவண்டி ஆகிடுச்சி

ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம் தான் அழியாதப்பான் ஐயா வைகுன்ற சொல்லுவார் அந்த சத்தியத்துக்கு சாட்சியாக நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி என்னால் யாரும் மனவர்த்தப்பட்டிருந்தால் நான் பாதம் தொட்டு நன்றி கே மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நன்றி Thank you thank you so much so yes adutha